krishnan Hindu பல்லனுக்கும் இந்து பல்லன் kannaiyanukkum அமலாக்கத்துறை sammon. மாதா மாதம் ஓஏபி பணம் வாங்கி பதுக்கி வைத்திருந்தால் சும்மாவா விட முடியும்? இது E D காலம். அதன் பவர் தெரியாத நாட்டுப்புறத்தான்களுக்கு நல்ல பாடம். தடியின்றி நடக்க மாட்டாத பண முதலைகளை, மேல் சட்டைக்கு வக்கில்லாத பினாமிகளை, ஒற்றை துண்டு உடுத்தியிருப்போரின் வரி ஏய்ப்புகளை மோப்ப நாயால் கூட கண்டுபிடிக்க முடியாது. நல்லவனை கெட்டவனாக்க, புரோக்கர்களை புனிதனாக்க, ஏழை உழவனின் கிழிந்த கோவணம் உருவ ஒரு ரைடு போதும். ஐயா ஒன்றியமாரே, நிலமோ பணமோ கோவணமோ எங்களுக்கு வேண்டாம். இந்து தேவேந்திரகுல வேளாளர் என குறிப்பிட்டு sammon அனுப்புங்கள், அது போதும்.